வணக்கம். இன்னைக்கு நாம வந்து கொஞ்சம் ஆழமான ஆனா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். இது வந்து நம்ம தமிழ் ஞான மரபுல ஒரு முக்கியமானவரான வள்ளலார் அவரோட பிரபஞ்ச பார்வைய, அதுவும் குறிப்பா அருட்பெருஞ்ஜோதி அகவல்ல அவர் சொல்ற சில வரிகள்ல எப்படி ஒரு அறிவியல் சாயல் இருக்கு அப்படிங்கறத கொஞ்சம் அலசி பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பகுதி.
நாம இதுக்கு ஆதாரமா எடுத்துக்கிட்டது வள்ளலாரின் அறிவியல் பார்வை அகவல் வரிகளில் அப்படிங்கிற தலைப்புல தொகுக்கப்பட்ட சில குறிப்புகள் தான். அந்த அகவல்லேருந்து சில குறிப்பிட்ட வரிகளை மட்டும் எடுத்து அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி.
வள்ளலார் சொல்ற அந்த அருட்பெருஞ்ஜோதி, அதாவது அந்த எல்லையில்லாத கருணை ஒளி, அன்புமயமான ஒரு பிரக்ஞை, அது எப்படி இந்த யூனிவர்ஸை, இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கச்சி இயக்குதுன்னு அவர் சொல்றதை நம்ம கவனிக்க போறோம்.
ம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, அந்த வரிகளுக்குள்ள இருக்கிற ஆழமான கருத்துக்களை, கொஞ்சம் சயின்ஸ் ஓரியன்டடா இருக்கிற மாதிரி தோன்ற கருத்துக்களை வெளிக்கொண்டு வர்றது, அப்புறம் வள்ளலாரோட அந்த வியப்பூற்ற பார்வை, அறிவியல் ஆன்மீகம்னு பிரிச்சு பார்க்காம எல்லாம் ஒண்ணுக்கொன்னு எப்படி இணையுதுன்னு அவரு காட்டுறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது தான். சரி, வாங்க உள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாம்.
பொதுவா வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி வேற சயின்ஸ் வேறன்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா?
ஆமா, நிறைய பேருக்கு இருக்கு.
ஆமா, சில சமயம் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதின வரிகள்ல கூட இன்னைக்கு சயின்ஸ் பேசுற சில விஷயங்களோட எதிரொலி கேட்கும். வள்ளலாரோட இந்த வரிகள் அப்படி ஒரு விஷயத்த காட்டுதுன்னு தோணுது. நாம பார்க்க போற முதல் வரி, வெளியிடை பகுதியின் விரிவியல் அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
ம்.
இதுல பாருங்களேன், வெளிங்கிற வார்த்தை வருது, ஸ்பேஸ், அப்புறம் அதோட பகுதிகள் டிவிஷன்ஸ், அப்புறம் விரிவியல் அணைவியல். இது வந்து எக்ஸ்பான்ஷன் கான்ட்ராக்ஷன் மாதிரி இருக்கா? பிரபஞ்சம் விரியுது, இல்லைன்னா ஈர்ப்பு விசையால ஒன்னு சேருது, அந்த மாதிரி.
ஆமா, இந்த மாதிரி யோசிக்க வைக்குது.
முக்கியமா இதெல்லாம் பண்ணது அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு, அதுவும் அழியுறன்னு சொல்றாரு. அதாவது ரொம்ப கருணையோட அன்போட செஞ்சதுன்னு சொல்றாரு. வெறும் பிசிக்ஸ்லான்னு சொல்லாம கருணையோட செஞ்சதுன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்?
இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் நீங்க சொல்றது. வள்ளலார் யூஸ் பண்ற அந்த விரிவியல் அணைவியல்ங்கிற வார்த்தைகள் இன்னைக்கு காஸ்மாலஜி பேசுற சில விஷயங்களோட, அதாவது பிரபஞ்சத்தோட விரிவாக்கம், அப்புறம் கிராவிட்டினால எல்லாம் ஒண்ணு சேர்றது, இதோட ஒரு மாதிரி ஒத்து போறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
பிக் பேங் தியரி படி பிரபஞ்சம் விரிஞ்சுக்கிட்டே போகுது இல்லையா? அது விரிவியல். அதே நேரம் கேலக்சிஸ், ஸ்டார்ஸ் எல்லாம் உருவாகுது, ஒன்னு சேருது, அது அணைவியல். இந்த பேசிக் ஐடியாஸ வள்ளலார் சொல்லியிருக்கிறது வந்தோ ம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனா அவர் இதோட நிறுத்தல.
சரி.
இதுக்கெல்லாம் மூல காரணம் அருட்பெருஞ்சோதிங்கிறாரு. அதுலயும் அந்த அழியுற அமைத்த அந்த வார்த்தைகள் தான் ரொம்ப ஆழமானது. இது ஏதோ மெக்கானிக்கலா தானா நடந்த ஒண்ணு இல்ல, ஒரு இன்டென்ஷனோட, ஒரு பிளானோட, எல்லாத்துக்கும் மேல கருணையோட, ஒரு கம்பேஷனோட உருவாக்கப்பட்ட ஒரு சிஸ்டம்னு சொல்றாரு.
ஓஹோ.
அதாவது இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளே கூட ஒரு மாதிரி அன்போட கருணையோட வெளிப்பாடுதான்னு வள்ளலார் பாக்குறாரு.
இது வந்து யூனிவர்ஸ வெறும் மேட்டர், எனர்ஜின்னு பாக்குற மாடர்ன் சயின்ஸ் பார்வையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமா, இதுக்கு ஒரு பர்பஸ், ஒரு உணர்வு பூர்வமான பேஸ் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்போ அந்த கருணைங்கிறது பிரபஞ்சத்தோட டிசைன்லயே இன்ஹெரண்டா இருக்குன்னு சொல்றீங்களா?
ம் ஆமா, அது ஒரு பெரிய பிலாசபிக்கல் கொஸ்டின். வள்ளலார் பார்வை அப்படிதான் இருக்குன்னு தோணுது.
நீங்க சொல்றது சரிதான். பிரபஞ்சத்தோட ஃபண்டமெண்டல் லாஸையே கருணைன்னு பார்க்கிறது ஒரு புது ஆங்கிள் கொடுக்குது. இது வெறும் பிசிக்ஸ் இல்ல, அதுக்கு ஒரு உயிர் இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, வெளியோட அந்த இயக்கங்களை சொன்ன பிறகு அதே வெளியோட இன்னொரு கேரக்டர் பத்தி பேசுறாரு. அடுத்த வரி பார்க்கலாம். வெளியினில் ஒளி நிறை வியன் நிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ம் இதுவும் போன வரியோட கண்டினியூவேஷன் மாதிரி தான் இருக்கு. இங்கேயும் வெளி வருது, அழிவுறா அமைத்த அருட்பெருஞ்சோதியும் வருது. ஆனா புதுசா என்ன சொல்றாருன்னா, அந்த வெளியில ஒளி நெறிஞ்சிருக்குன்னு. ஒளி நிறை, அதுவும் சும்மா இல்ல, அதோட வியன்நிலை, அதாவது ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிராண்ட் ஸ்டேட்ல இருக்குன்னு சொல்றாரு. வெளிங்கிறது வேக்யூம், வெற்றிடம்னு தானே சயின்ஸ் பொதுவா சொல்லுது.
ஆமா, பொதுவான கருத்து அதுதான்.
ஆனா வள்ளலார் ஒளி நிறைங்கிறாரு. இந்த பிரபஞ்ச ஒளினா என்ன? அதோட வியன்நிலை எதை குறிக்குது? இதுவும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்ட். வெளியினில் ஒளி நிறைங்கிறத நம்ம கேக்குற சவுண்டுன்னு நேரடியா எடுத்துக்க முடியாது.
சரி.
அதுக்கு பதிலா பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு ஃபண்டமெண்டல் காஸ்மிக் வைப்ரேஷன், ஒரு அடிப்படை அதிர்வுன்னு எடுத்துக்கலாம். நிறைய பழங்கால தத்துவங்கள்ல, குறிப்பா இந்திய தத்துவங்கள்ல நாதம் இல்லனா சப்த பிரம்மம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது சவுண்டு இல்லனா வைப்ரேஷன் தான் இந்த யூனிவர்ஸோட அடிப்படைங்கிறது. ஓம்காரம் கூட அப்படி ஒரு ஃபண்டமெண்டல் வைப்ரேஷனா பார்க்கப்படுது. வள்ளலார் சொல்ற இந்த ஒளி நிறை வந்து அப்படி ஒரு காஸ்மிக் வைப்ரேஷனா குறிக்கலாம். சொல்லப்போனா இப்போ இருக்கிற ஸ்ட்ரிங் தியரி மாதிரி விஷயங்கள் கூட ஃபண்டமெண்டல் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வைப்ரேஷன்ஸா இருக்கலாம்னு சொல்றத வேணா இங்க கொஞ்சம் ரிலேட் பண்ணி பார்க்கலாம். ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா.
ஓஹோ.
அதோட விய நிலைங்கிற வார்த்தை அந்த காஸ்மிக் வைப்ரேஷனோட ஒரு மேக்னிஃபிசன்ஸ், அதோட ஆழம், அதோட பிரம்மாண்டம் இதையெல்லாம் குறிக்குது. இது சாதாரண வைப்ரேஷன் இல்ல, இதுதான் கிரியேஷனோட ஒரு ஆதார சுருதி மாதிரி.
ம்.
இந்த ஃபண்டமெண்டல் வைப்ரேஷனை, அதோட அந்த மகத்தான தன்மைய கூட அருட்பெருஞ்சோதி தான் அழியுற கருணையோட அமைச்சதுன்னு வள்ளலார் சொல்றாரு.
ம்.
அப்போ வெளிங்கிறது வெறும் எம்டி ஸ்பேஸ் இல்ல, அது எனர்ஜி நிறைஞ்ச, வைப்ரேஷன் நிறைஞ்ச ஒரு ஃபீல்ட்.
சரி.
இந்த வைப்ரேஷனும் கூட தானா வந்ததில்ல, கருணையோட டிசைன் செய்யப்பட்டதுன்னு வள்ளலார் சொல்றாரு. இது வந்து யூனிவர்ஸுக்கு ஒரு இன்ஹெரன்ட் மியூசிக் இல்லனா ஒரு ஒழுங்கு இருக்கிற மாதிரி காட்டுது. இந்த ஒலிங்கிறது ஒருவேளை யூனிவர்ஸோட ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டமா இருக்குமோ, இல்ல அதோட கான்ஷியஸ்னஸோட வெளிப்பாடா இருக்குமோன்னு எல்லாம் தோணுது.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. முதல்ல வெளியோட ஸ்ட்ரக்சர், அதோட மூவ்மெண்ட், விரிவியல், அணைவியல். அப்புறம் அந்த வெளிய நிரப்புற ஃபண்டமெண்டல் வைப்ரேஷன், ஒளிநிறை வியன்நிலை. இது ரெண்டுமே கருணையோட அழிவுற அருட்பெருஞ்சோதியால வந்தது.
இப்ப இந்த செயின்ல அடுத்ததா அந்த வெளியில இருக்கிற பொருட்கள், அதோட தன்மைகள் பத்தி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. இதோ அந்த வரி: வெளியிடை பூயலாம் வியப்புறு திறனெல்லாம் அழியுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.
ம்.
மறுபடியும் அதே வெளி, அதே அழியுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. ஆனா இந்த தடவை பூயலாம் வியப்புறு திறனெல்லாம்னு வருது. பூயலாம்னா எல்லா பூக்களுமா? இல்ல, பிரம்மாண்ட வெளியில இருக்கிற எல்லா பொருட்களையும் எல்லா கிரியேஷன்ஸையும் சொல்றாரா?
ஆமா, ரெண்டாவது சொன்னதுதான் சரியா இருக்கும்னு தோணுது.
அதோட அவற்றோட வியப்புறு திறன், அதாவது ஆச்சரியப்பட வைக்கிற, பிரமிக்க வைக்கிற திறன்கள், பண்புகள், அதை பத்தியும் பேசுறாரு. அப்போ அதுங்க வெறும் பொருட்கள் இல்ல, அதுக்குள்ள சில வண்டர்ஃபுல் கேப்பபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றாரு. இந்த பூனா என்ன? அதோட வியப்புறு திறன் எதை குறிக்குது? இதோட முக்கியத்துவம் என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி. பூ எல்லாம்ங்கிறத நேரடியா பூக்கள்னு மட்டும் பார்க்க கூடாதுன்னா நானும் நினைக்கிறேன். இங்க பூங்கிறது பூத்தது, தோன்றியது, வெளிப்பட்டதுங்கிற அர்த்தத்துல வரலாம்.
ஓஹோ.
அப்போ பிரபஞ்ச வெளியில தோன்றின எல்லா பொருட்களையும் எல்லா உருவாக்கங்களையும் இது குறிக்குதுன்னு எடுத்துக்கலாம். அது வந்து ரொம்ப சின்ன அணுக்களா இருக்கலாம், மாலிக்யூல்ஸா இருக்கலாம், எலிமெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல ரொம்ப பெரிய ஸ்டார்ஸ், பிளானட்ஸ், கேலக்சிஸ், ஏன் உயிரினங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் இதுல சேர்க்கலாம்.
சரி, புரியுது.
சுருக்கமா சொன்னா இந்த யூனிவர்ஸ்ல நாம பாக்குற, பார்க்க முடியாத எல்லா கிரியேஷன்ஸையும் பூவெல்லாம்னு சொல்றாரு.
ஆமா.
அப்புறம் அதோட வியப்புறு திறன், இதுதான் இந்த வரியோட ஹைலைட்னு சொல்லலாம்.
ஆமா.
அந்த பொருட்கள் கிட்ட இருக்கிற இன்ஹெரண்ட், ஆச்சரியப்பட வைக்கிற வண்டர்ஃபுல் குவாலிட்டிஸ், பவர்ஸ், ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் இது குறிக்கிட்டு.
உதாரணத்துக்கு ஒரு ஆட்டம்குள்ள இருக்கிற எனர்ஜி, ஒரு விதைக்குள்ள ஒரு மரம் ஒளிஞ்சிருக்கிறது, ஒரு ஸ்டார் எப்படி லைட்டையும் ஹீட்டையும் கொடுக்குது, பிளானெட்ஸ் எல்லாம் எப்படி ஒரு ஆர்டரா சுத்துது, முக்கியமா உயிர் எப்படி தோணுச்சு, அதோட வளர்ச்சி, இனப்பெருக்கம், கான்ஷியஸ்னஸ், இது எல்லாமே வியப்புறு திறன் தான்.
ம்.
வள்ளலார் சும்மா திறன்னு சொல்லல, வியப்புறு திறன்னு சொல்றாரு. அது வந்து இந்த கிரியேஷனோட நுணுக்கங்களை, அதோட பிரம்மாண்டத்தை பார்த்து அவர் எவ்ளோ பிரமிச்சு போயிருக்காருங்கிறத காட்டுது.
ஆமா, அந்த வார்த்தையே ஆச்சரியத்தை வெளிப்படுத்துது. முக்கியமா இந்த பொருட்களையும் அதோட அந்த ஆச்சரியமான திறன்களையும் கூட அருட்பெருஞ்சோதியே அழிவுற கருணையோட அமைச்சதுன்னு வள்ளலார் சொல்றது இந்த யூனிவர்ஸ் வெறும் டெட் மேட்டர் இல்ல, அதுக்குள்ள ஒரு பொட்டென்ஷியல், ஒரு கேப்பபிலிட்டி, ஒரு பர்பஸ் இருக்குங்கிற பார்வைய இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது. Matter is inherently potent and wondrously designed அப்படிங்கிற மாதிரி.
அப்படியா?
இந்த திறன்களும் தானா வந்ததில்ல, கருணையோட அதுல பதிக்கப்பட்டதுன்னு வள்ளலார் சொல்றாரு. இது வந்து கிரியேஷனோட ஒவ்வொரு பார்ட்டிக்கல்லையும் ஒரு டிவைன் ஸ்டாம்ப் இருக்கிற மாதிரி காட்டுது.
அப்போ இந்த மூன்று வரிகளையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா ஒரு கம்ப்ளீட்டான ஆச்சரியமான ஒரு பிக்சர் கிடைக்குது.
வெளி, அதோட இயக்கம், அதுல நிறைஞ்சிருக்கிற வைப்ரேஷன், அதுல தோன்றுன பொருட்கள், அந்த பொருட்களோட இன்ஹெரண்ட் வண்டர்ஃபுல் கேப்பபிலிட்டிஸ், இது எல்லாமே அருட்பெருஞ்சோதிங்கிற ஒரே சோர்ஸ்ல இருந்து, அதுவும் ரொம்ப கருணையோட ஒரு பர்பஸோட உருவாக்கப்பட்டதுன்னு வள்ளலார் சொல்ற மாதிரி தெரியுது. இந்த இன்டிகிரேட்டட் வியூவை எப்படி சம்மரைஸ் பண்றது? இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன?
கரெக்டா கோர்த்து பாக்குறீங்க. இந்த மூணு வரிகளும் சேர்ந்து வள்ளலாரோட ஒரு பிரம்மாண்டமான ஒரு இன்டகிரேட்டட் காஸ்மிக் விஷனை நமக்கு கொடுக்குது. அதை எப்படி தொகுக்கலாம்? ஒன்னு, பிரபஞ்சத்தோட ஃபவுண்டேஷன் வந்து அருட்பெருஞ்சோதி தான். அது வெளியிலேருந்து இயக்கல, அதுவே தான் பிரபஞ்சத்தோட அடிப்படை, த ஃபேப்ரிக் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ்.
சரி.
ரெண்டு, அந்த அருட்பெருஞ்சோதி தான் வெளிய ஸ்பேஸ அதோட இயக்கங்களான விரிவியல், அணைவியலோட கருணையோட அழிவுற உருவாக்குது. Space is structured dynamically and compassionately.
ம்
வியன்நிலை கருணையோட அழியுற அமைக்குது. The universe is vibrant, filled with energy vibration, born of compassion.
Okay.
நாலு, அதே அருட்பெருஞ்சோதி தான் அந்த வெளியில தோன்றின எல்லா பொருள்களையும் பூ எல்லாம் அதோட இன்ஹெரண்ட் பிரமிக்க வைக்கிற திறன்களோட வியப்புறு திறன் கருணையோட அழிவுற படைச்சிருக்கு. Matter itself is imbued with potential, a gift of grace.
ஆஹா.
ஆக ஸ்பேஸ், எனர்ஜி, மேட்டர், அதோட மூவ்மெண்ட்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ் இதெல்லாம் தனித்தனி இல்ல, எல்லாம் ஒரே சோர்ஸ்ல இருந்து ஒரே கருணைனால ஒரு இன்டகிரேட்டட் பிளான் படி வந்ததுங்கிறது தான் வள்ளலார் காட்டுற சித்திரம்.
இது ஏன் முக்கியம்னு நினைக்கிறீங்க?
இது ஏன் முக்கியம்னா, இது சயின்ஸ்க்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் நடுவுல ஒரு பாலத்தை கட்டுது. சயின்ஸ் வந்து பிரபஞ்சம் எப்படி ஹவு இயங்குதுன்னு சொல்ல முயற்சி பண்ணுது, விதிகள், இயக்கங்கள். ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து அது ஏன், அதோட மூலம் யார் என்னன்னு தேடுது.
சரிதான். வள்ளலாரோட இந்த பார்வை எப்படிங்கிறதும் ஏன்னுங்கிறதும் பிரிக்க முடியாததுன்னும், பிரபஞ்சத்தோட இயக்கங்களும் விதிகளுமே கூட ஒரு ஆழமான கருணையோட ஒரு டிவைன் பர்பஸோட வெளிப்பாடுன்னு சொல்லுது. இது வந்து யூனிவர்ஸ ஒரு உயிருள்ள, உணர்வுள்ள, கருணை நிறைஞ்ச ஒண்ணா பார்க்க தூண்டுது. இது வெறும் ஒரு மெக்கானிக்கல் யூனிவர்ஸ்ங்கிற பார்வையில இருந்து கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருக்கு. உண்மையிலேயே இது ரொம்ப ஆழமான பார்வை. அருட்பெருஞ்சோதி அகவல்ல வெறும் மூணே வரிகள்ல இவ்ளோ பெரிய காஸ்மிக் பிலாசபியும் இன்னைக்கு சயின்ஸ் பேசுற விஷயங்களோட ஒத்து போற மாதிரி கருத்துக்களும் இருக்கிறது ஆச்சரியம்தான். வெளி, ஒளி, வைப்ரேஷன், பொருள், திறன் எல்லாத்தையும் அருட்பெருஞ்சோதிங்கிற அந்த பெரு ஒளியோட பெருங்கருணையோட வெளிப்பாடா வள்ளலார் பார்த்திருக்காருன்னு நினைக்கும்போது அவரோட ஞான பார்வை எவ்ளோ பெருசுன்னு புரியுது.
நிச்சயமா. இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது இல்லையா? இப்ப நாம இத பத்தி பேசுனதுக்கு அப்புறம் நீங்களே யோசிச்சு பாருங்க.
பிரபஞ்சத்தோட இந்த அமைப்புக்கும் அதோட ஸ்பேஸ், எனர்ஜி, மேட்டர், அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸுக்கும் வள்ளலார் சொல்ற அந்த அருட்பெருஞ்சோதிக்கும் உள்ள கனெக்ஷனை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? வள்ளலார் யூஸ் பண்ற அந்த விரிவியல், அணைவியல், ஒளி நிறை, வியப்புறுத்திறன் மாதிரி வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்ச மாடர்ன் சயின்ஸ் கான்செப்ட்ஸோட எந்த அளவுக்கு ஒத்து போகுது, இல்ல எங்க வித்தியாசப்படுதுன்னு யோசிக்க முடியுதா?
ஆமா, நிச்சயமா யோசிக்க வைக்குது.
ஒருவேளை இந்த உரையாடல் வந்து பிரபஞ்சத்தை நீங்க பாக்குற விதத்துல ஒரு சின்ன சேஞ்ச் கொண்டு வந்திருக்கலாம். இல்லனா வள்ளலாரோட இந்த பார்வையை இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வத்தை தூண்டியிருக்கலாம். இது ஒரு ஆரம்பம் தான். வள்ளலாரோட பார்வைப்படி இந்த பிரபஞ்சமே ஒரு கருணையோட வெளிப்பாடுனா, கிரேஸ் மேனிஃபெஸ்டேஷன்னா, அதுல வாழ்ற நமக்கு என்ன ரோல் இருக்கு? நம்ம வாழ்க்கைக்கும் இந்த காஸ்மிக் கிரேஸுக்கும் என்ன தொடர்பு? இந்த மாதிரி கேள்விகளை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிறது இன்னும் ஆழமான ஒரு தேடலுக்கு வழிகாட்டும்.
நிச்சயமா. சிந்திக்கவும் மேலும் தேடவும் நிறைய விஷயங்கள் இந்த கான்வர்சேஷன் கொடுத்திருக்கு. வள்ளலாரோட இந்த பிரபஞ்ச பார்வையை எங்களோட சேர்ந்து நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு, இந்த ஆழமான சிந்தனை பயணத்துல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.